Hi, welcome to Siva M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Church welcome video, அதாவது சர்ச் பிரதிஷ்ட விழா தான் பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டி வந்துட்டு ஒரு புதுசான வீட்டுக்கு போனாங்கல்ல, ஸோ அந்த வீடியோ வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே அவங்க தங்கியிருந்தாங்கள்ல, அந்த வீடை வந்துட்டு நம்ம ஜீசஸ்க்காக மக்கள் எல்லாருமே வந்துட்டு சர்ச்சுக்காக வேண்டணும், சர்ச் போகணுன்னு நினைப்பாங்க. ஸோ அதனால் பக்கத்துலேயே அவங்க தந்துட்டாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி இந்த பிரதிஷ்ட விழா நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பிரதிஷ்ட விழா ரொம்பவே ஹாப்பியாக போச்சு, உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இடத்துல என்ன நடக்கணும்? ஆராதனை தான் நடக்கணும். அப்ப தேவாலயத்துக்கு முக்கிய ஆராதனைக்கு நம்ம என்ன பண்ணணுமா? முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கர்த்தர்
நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து
நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டுல எல்லாரும் என்ன பண்ண போறதா?
என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களை மகிழ பண்ணுவேன்.
இங்க மகிமை பண்ண போறோம். ஆமென், ஹல்லேலூயா. அதனால நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தி நாம் கரங்களை தட்டி நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப இந்த ஜெப வீட்டுக்குள்ள என்ன பண்ண போறாரா? நம்மள மகிமை பண்ண போறாரு. நாம் ஜெபிக்கலாமா? வாசிங்க.
அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும்.
சர்வாங்க தகனம், அவருடைய பலிகளும் ஆமென். பலிபீடத்தின் மேல் என்ன பண்ணிருக்குமா? அங்கீகரிக்கப்பட்டிருக்கும்.
என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும்.
என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும். கரங்களை தட்டி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துமா? என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கு என்ன வீடுன்னா ஹல்லேலூயா. எல்லாருக்கும் இது என்ன வீடு? இந்த ஜெப வீட்டை ஆசீர்வதிக்க முடியாது, பரிசுத்தாவினை இறங்கி வரும்படியா உங்க கரங்களை உயர்த்தி இந்த இடத்துல எப்பொழுதும் ஜெபம் இருக்கணும். தடைகள் நீங்க வரவங்கெல்லாம் சுகம் பண்ணணும். எப்படி தம்பி முன்னவா உள்ள போக கூடாது. எல்லாரும் இங்க வரவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? சுகம் பண்ணணும். ஆமா, பில்லி சூனிய கட்டுல, சொத்த பிசாசு இல்லை, நோய் நொடிப்புல, வியாதியில, கடன்பாரத்துல, மரணத்தில் இருக்கிற குடிப்பழக்கிற எல்லா பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, விக்கிரகத்திலிருந்தும் அநேகருக்கு என்ன கிடைக்கணும்? விடுதலை கிடைக்கணும். அநேகருக்கு ரட்சிப்பு பண்ணணும். புது புது ஆத்துமாக்களை என்ன பண்ணணும்? கொண்டு வரணும். ஆத்துமாக்களை நிரப்பணுங்க. ஒரு கால் பாக்குறதுக்கு இது ஆரம்பம் அற்பமா இருக்கணும், முடிவு சம்பந்தமா இருக்கணும். இந்த சிறிய ஊழியம் பெரிய ஊழியமாகணும். அருமையான இந்த வீட்டை திறந்து கொடுத்த, இந்த இடத்தை திறந்து கொடுத்த அருமையான இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க முடியாது, இந்த பிள்ளைகளை இந்த உடனிருந்து ஊழியத்தை செய்ய முடியாது, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியாது. தேவன் இந்த புதிய உடன்படிக்கை ஜெப வீட்டுக்கு இந்த வீட்டை கர்த்தர் அர்ப்பணிச்சதுக்காக நாம் எல்லாரும் நாம் கர்த்தர் விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களும் ஆகிய யாவர் என்ன பண்ணிட்டாரா?
விற்கிறவர்களும் கொல்லுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி,
அவருக்கு கோபம் எங்க வந்ததுன்னா தேவாலயத்தில். ஏன் தேவாலயத்துல கோபம் வந்ததுன்னு சொன்னா, அருமையான சகோதரியுடைய உள்ளத்துல கர்த்தர் பேசியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால கோபம் ஏதாவது ஆண்டவருக்கு எங்க மேல கோபம் வந்துட போகுது. ஆனா தேவன் இருக்க அந்த இடத்துல வைக்கணுன்றதுக்காக பிள்ளைங்க இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க, ஏதாவது நமக்கு திட்டு தட்டுக்கு ஏதாவது படக்கூடாது. அதனால நாம் தேவனை நாம் இந்த இடத்துல வைத்து ஆராதித்தா நல்லா இருக்குன்னு கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. ஹல்லேலூயா. வாசிக்கலாம்.
காசுக்காரருடைய
காசுக்காருடைய
பலகைகளையும் புறா
பலகைகளையும் புறாவிக்கிறவர்களையும்
விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எண்ணப்படும்.
ஆசனங்களை கவுத்து, என்னுடைய வீடு என்ன பண்ணப்போமா, இது ஜப வீடாச்சு.
ஜெப வீடு எண்ணப்படும்.
இந்த ஜப வீட்டை நம்ம எப்படி வச்சிருக்கணும்? சுத்த பத்தமா வச்சிருக்கணும். வியாபார ஸ்தலமா என்ன பண்ணக்கூடாது? அந்த ஜப வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்க? புறா விற்கிறாங்க. ஹல்லேலூயா. பறவைகள், மிருகங்கள், ஆடு மாடுகள் என்ன பண்றாங்க? அந்த இடத்துல பண்ணணும். அதை என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. அதை செய்யும் போது அதனால அவருக்கு என்ன வருதுன்னா கோபம் வருது. அப்ப நம்ம மீது என்ன வரக்கூடாது? கோபம் வரக்கூடாது. ஹல்லேலூயா. இது தேவாலயம். ஒருவன் தேவாலயத்தை கெடுத்தால்
எல்லாருக்குமே இந்த பிரதிஷ்ட விழா ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye.